அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கை ஸ்டைலில் இட்லி எப்படி செய்கிறேன்னு தான் செய்து காட்ட போகிறேன். இது வந்து சரியான சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இட்லி சட்டி இல்லாமலே ஈஸியாக இப்படி இந்த இட்லி அவிப்புமெண்டு பார்ப்போம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த இட்லி எப்படி அவிக்கிறேன்னு பார்க்கலாம். இந்த இட்லி அவிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்து ஊற விட்டுருக்கிறேன். இதுதான் அந்த கிளாஸ். நீங்கள் எந்த கப்போ கிளாஸோ எது பாவிக்கிறீங்களோ அதே கிளாஸாலே ரவையும் எடுத்தீங்கன்னா சரி. இதை எடுத்து ஒரு நைட் ஃபுல்லாக ஊற விட்டுருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி அரைக்கிற பருவத்தில் இருக்குது. இதோட ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து அதையும் ஊற வச்சு வச்சுக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் வந்து ஒன்றா தான் போட்டு அரைக்க போகிறேன். நான் தனித்தனியாக ஊற விட்டேன்னா. இப்போ பாருங்க, 2 கிளாஸ் ரவை எடுத்து அவிக்க போகிறேன். அதையும் அதே கிளாஸால் தான் எடுத்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதை நல்ல ஒரு அரை மணித்தியாலம் நல்லா அவிச்செடுப்போம். புட்டை வைக்கிற சட்டியை தான் வச்சு அவிச்செடுக்க போகிறேன். இதை அவிகிற கேப்பில் இப்போ நான் இந்த உளுந்தை அரைச்சி எடுத்து கொண்டு வருவோம். இப்போ நான் வந்து ஒரே தரத்துலேயே இதுக்குள்ளே போட்டு அரைக்கிறேன். உங்களுக்கு சின்ன மிக்சி இருந்தால் நீங்கள் அதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்தாச்சு. இதை வேறு ஒரு இடத்துல மாற்றுவோம். மாற்றி போட்டு இப்போ நான் வந்து அந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியில் தான் அரைச்சேன். நான் வேறு ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக விட இல்லை. இப்போ வந்து இதை கிரைண்டரை கழுவி அதுன்ற தண்ணியை விடுவோம். இதுக்கு முக்கால் கிளாஸ் எடுத்துக்கிறோம். அதே கிளாஸால் பாருங்கோ. இதை வந்து கழுவி இந்த தண்ணியை அதுக்குள்ளே விடுவோம். விட்டு நல்லா கலக்கிறேன். இது வந்து முக்கியம், நல்லா ஊறணும். இப்போ பாருங்க, உங்களோட உளுந்து ரவை வந்து அவிஞ்சிட்டுது. இதை இனி அரிச்செடுக்கணும். அரிக்கிறதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், இந்த அவிக்கும் போது தண்ணி விழுந்து கட்டித்தன்மைகள் இருக்கும். இப்போ ரவையெல்லாம் அரிச்சு எடுத்தாச்சு. இதை வடிவாக உளுந்துக்குள்ளே போட்டு கலப்போம். இட்லி srilankan style idli அவிக்கிறது சரியான easy. இதுக்கு தேவை உளுந்தும் ரவையும் வெந்தயமும் மட்டும்தான். இப்போ பாருங்க, இது நல்லா கையால் கலக்கி விடுவோம். அப்போ தான் கை சூட்டு வந்து நல்லா மாவில் இறங்கி புளிக்கிறதுக்கு நல்லா உதவி செய்யும். நல்லா கலக்கி விடுவோம்.
நல்லா எல்லா பக்கமும் வர்ற மாதிரி அடித்து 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 எவ்வளோ நேரம் கலக்கிறோமோ அந்த அளவுக்கு புளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்க, இதுக்கு திருப்பி ஒரு அரை கிளாஸ் தண்ணி விடுறேன் நான். ரவை போட்டோன்னே ரவையில் நார்மலாகவே தண்ணி தன்மையை இழுக்கிற இது இருக்குது. ஆனால் நான் இதுக்கு மேலே ஒரு சொட்டு தண்ணியும் விட போகிறதில்லை. இனி நாளைக்கு தான் மிச்சம் செய்யணும். இதை வடிவாக ஊற வச்சு எடுப்போம். இப்போ பாருங்க, புளிச்சு நல்லா பொங்கி வந்துட்டுது. இது வந்து கிட்டத்தட்ட 8 மணித்தியாலத்துக்கிட்ட புளிச்சது. நீங்கள் வந்து குளிரான இடத்துல இருந்தீங்கன்னா ஒரு நல்ல வெக்கையான இடங்களில் வையுங்கோ. வெக்கையான இடத்துல வச்சா அது நல்லா புளிக்கும். இது எனக்கு நல்லா புளிச்சிட்டு எனக்கு இந்த பருவம் ஓகே. உங்களுக்கு தெரியுது பாருங்கள், இப்படி பொங்கி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கொள்வோம். கலக்கிட்டு உப்பு வந்து அவரவர் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. நான் இப்போ இந்த குட்டி கரண்டியால் 3 2 உப்பு போடுறேன். போட்டு வடிவாக நல்லா கலக்கி எடுப்போம். இன்றைக்கு இதுண்டு ஸ்பெஷல் என்னென்னா, இட்லி சட்டி இல்லாட்டிலும் நாங்கள் எப்படி இட்லி அவிக்கலாம் ஏண்டா எல்லா வெளிநாட்டில் இருக்கிற எல்லா சகோதரர்களுக்கும் இட்லி சட்டி கிடைக்கிறது சரியான குறைவு. சில பேர்கிட்ட அடுப்புக்கு அது இதாண்டாது. ஸோ அதனால் நார்மலாக இட்லி சட்டி இல்லாமலும் நார்மல் புட்டை வைக்கிற சட்டியில் எப்படி நீங்கள் அதை அவிக்கலாம்ன்றதை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், இப்படி ஒரு சின்ன டிஷ் மாதிரி ஒன்று வச்சுக்கிறேன். நீங்கள் இதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தாலும் ஓகே. இது இட்லிக்கு நல்ல அளவாக இருக்கும். இதில் லைட்டாக எண்ணெய் தடவி போட்டு இதில் இந்த குட்டி கரண்டியால் 2 கரண்டி விடுறேன். இது கொஞ்சம் பெரிய இட்லியாக தான் வரும். உங்களுக்கு சின்ன இட்லியாக வரணுமெண்டா ஒரு கரண்டி போதும். இப்போ பாருங்கள், இந்த நாளையும் விட்டெடுப்போம். விட்டெடுத்தாச்சு. இப்போ இந்த சட்டியில் தான் நான் இதை வச்சு அவிக்க போகிறேன். பாருங்கோ, சரியாக 14 நிமிஷம் வச்சு அவிச்சு எடுத்தேன் நான் இந்த இட்லியை. அதாவது இந்த இதில் 14 நிமிஷம் சரியாக வச்சு அவிச்சு எடுத்தேன் நான். இது அவியிற கேப்பில் இதை வைப்போம். இதை வச்சு அவிக்க வச்சுட்டு இப்போ மற்ற நார்மல் இட்லி சட்டிலையும் அவிச்செடுப்போம் மிச்சத்தை. இப்போ இது இல்லாத ஆட்களுக்கு தான் நான் முதல் காட்டின மாதிரி இதுலேயும் லைட்டாக எண்ணெயை பூசி போட்டு நார்மலாக இட்லி நீங்கள் அவிக்கிற மாதிரி தான். சில பேர் துணி பாவிப்பினும் நான் எண்ணெய் பூசிட்டு இப்படியே டைரெக்டாக இதில் விடுறேன். இதுக்கு நான் ஒரு கரண்டி தான் விடுறேன் பாருங்கோ. அது கொஞ்சம் பெரிய தண்டபடியாக 2 விட்டேன் நான். பாருங்க, இட்லின்ற பருவமே இவ்வளோ தான். இதுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஒன்றும் விடாமல் இந்த திக்னஸோடு தான் செய்கிறேன். அப்போ தான் நல்லா பஞ்சு போல் நல்லா பொங்கி வரும் இட்லி. இப்போ பாருங்க, உங்களோட இட்லி அவிஞ்சிட்டுது. சரியாக 14 நிமிஷம் விட்டெடுத்து நான். இதை வந்து ஒரு கத்தியோ ஒரு எதாலையாவது குத்தி பாருங்க. இதில் ஒட்டாமல் வந்ததுண்டா இட்லி நல்லா அவிஞ்சிட்டுன்ற அர்த்தம்.
எடுத்து உடனே இதண்டக்கூடாது, ஒரு 10 நிமிஷம் ஆற விடுங்கோ. ஆற விட்டு போட்டு இப்போ இது எடுத்து இறக்கிட்டு மற்றதை வச்சு மற்றதை நிரப்பி வைக்கவே அதுண்ட அது ஒரு அவியிற டைமுக்குள்ளே இதை ஆறிடும். இதை திருப்பி எடுக்க வேண்டியது. கரண்டிக்கு லைட்டாக எண்ணெய் பூசி போட்டு இதை எப்படி மெதுவாக கிளப்பி எடுக்க வேண்டியான்னு பாருங்கள். எப்படி இதாக வருகுதுன்னு சொல்லி, இலகுவாக வருகுதுன்னு சொல்லி இதை மற்ற பக்கம் திருப்பி காட்டுறேன்னு பாருங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. அந்த முட்டை கேக் டைப்பில் இருக்குல்லோ. எங்களோட செமையான இட்லி, Srilankan style idli ready ஆகி கொண்டு வருது பாருங்கோ. பஞ்சு போல் சூப்பராக இருந்த இந்த இட்லி. இதே மற்ற இட்லியும் அவிச்சு எடுத்தாச்சு பாருங்கோ. அது கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் அவிய விட்டேன் நான். அது கொஞ்சம் ஒரு தரை தண்டபடியாக பெருசாக டக்கண்டா அவிஞ்சிட்டுது. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லா இட்லிகளையும் அவிச்செடுப்போம். இந்த இட்லிக்கு நான் இன்றைக்கு வந்து தக்காளி சட்னியும் கொத்தமல்லி சட்னியும் செய்திருக்கிறேன். இது சாம்பாருக்கு எல்லா இதுக்குமே இட்லி செமையாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள் எப்படி சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குன்னு சொல்லி. இந்த இட்லியை நான் இப்போ லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நீங்கள் பாருங்கள் எப்படி பஞ்சு போல் கேக் மாதிரி இருக்குது பார்க்க, அமர்த்தி பார்க்கவே இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எப்படி பஞ்சு போல் இருக்குன்னு சொல்லி. இப்படி பஞ்சு போல் சுவையான இட்லி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னா கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.